குருவாகி வந்து அருள்நான் கந்தன். ASTRO Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு பங்குனி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னிரு ராசிக்கும் இந்த பங்குனி மாதம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து ஏற்படவிருக்கும் சாதக பாதக பலன்களை தெளிவாக காணலாம். இந்த மாதம் நிறைய இறை வழிபாடுகள் இருக்குது. அதே போல் நமக்கு சாத்விக பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் பின்பற்றிக்கோங்க. உங்கள் வாழ்வை வந்து எப்படி வளமாக்கி கொள்ளலாம், அதாவது சிறப்பான வியூகம் அமைக்கும் போது எந்த சூழ்நிலையிலும் திறம்பட கடந்து வந்துடலாம். இந்த மாதம் சுக்கிரன் உச்சமாக போகிறார். இந்த உச்சமாக கூடிய சுக்கிரன் உங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கவிருக்கிறார் என்பதை வந்து நம்ம சிறப்பாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன் ராகு, சந்திரன் இந்த மாதம் மேஷத்தில் உதயமாயிடுவார். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன் பன்னெண்டாம் தேதி பங்குனி மார்ச் இருபத்தைந்து புதன் மேஷத்திற்கு சென்றுடுவார். அவரே பங்குனி பத்தொன்பது ஏப்ரல் ஒன்று வக்ர ஆரம்பம் ஆயிடுவார். அதே போல் பங்குனி பதினெட்டு மார்ச் முப்பத்தொன்று சுக்கிரன் வந்து மீனத்திற்கு சென்று உச்ச பலம் அடைவார். செவ்வாய் மாத ஆரம்பத்தில் ரெண்டாம் தேதி மகரத்திலிருந்து நமக்கு கும்பத்திற்கு பெயர்ச்சி அடைவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பதிவுகளாக, பன்னிரு பதிவுகளாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட் கேட்பதுதான் தாங்கள் செய்ய வேண்டியது. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த பங்குனி மாதம் எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான மாதம் விருச்சிக ராசிக்கு. ஏன்னா சில கா மாதங்களாகவே நம்ம சொல்கிறோம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், இனி வரும் காலங்கள் குரு பயிற்சி யாருக்கு டாப்னா விருச்சிக ராசிக்கு தான் டாப் லிஸ்ட்டில் வராங்க, இவர்களும் யோகத்தை பெறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனியில் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு பெரும் விமோச்சனம் இந்த குரு பயிற்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை விட அதற்கு ஸ்டார்டிங் பாயிண்டாக இந்த மாதமே அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொஞ்சம் பொறுமை நிதானத்தை கடைபிடிச்சிட்டாங்கன்னா போதும், இந்த மாதம் வந்து கொஞ்சம் தைரியமாக வந்துடலாம். ஏன்னா ராசி அதிபதி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாலு என்ற இடத்துல வந்து இருக்கிறாரு. கூட யாருன்னா சனி பகவானோட இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சுக்கிர பகவான் ஏழு பன்னெண்டுக்குரிய சுக்கிர பகவானும் மாத ஆரம்பத்தில் இருப்பாங்க. தொழிற்கார கிரகம் வந்து நமக்கு சூரிய பகவான், அவர் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டம் வந்து நமக்கு ரெண்டு ஐந்து கூடிய குரு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மாத பிற்பகுதியில் புதனும் வந்து குருவோட இணைஞ்சு விடுவார். குரு வந்து இந்த காலகட்டம் வந்து நமக்கு பத்து பன்னெண்டு ரெண்டு என்ற இடங்களை பார்க்குறாரு. இங்கே நம்மளுக்கு ராசி அதிபதி அவரே ஆறு கூடியவர்னு சொல்லிட்டோம். இப்போ ஏழாம் அதிபதியுடன் இணைவு பெற்று அவர் சனியுடன் நாலாம் இடத்துல இருக்கார். இப்போ எப்போ என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் இருக்கும், தொழிலில் நல்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு இதெல்லாம் இருந்தாலுமே தொழிலில் ஒரு வேலை பளு இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். இந்த டைம்குள்ளே முடிச்சு கொடுங்கன்னு இருக்கும். இந்த காலகட்டம் கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளணும். வேலை செய்பவர்கள், உடன் பணிபுரிபவர்கள், மேலதிகாரிகள் எல்லாம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது விருச்சிக ராசிக்கு ரொம்ப சிறப்பு. கோவப்பட்டு வேலையை விட்டு வந்துட்டேன் இருக்கக்கூடாது. இனி இப்போவெல்லாம் வேலையெல்லாம் விடக்கூடாது. இந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு முயற்சி செய்யணும். வேலை கிடைச்ச பிறகு தான் அந்த வேலையை விடணும். ஏன்னா வேலை கிடைப்பது குதிரை கொம்பாக இருக்குது. இந்த காலகட்டம் வந்து என்ன தொழிலை தான் நிலைமை, இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் லாபகமாக கையாண்டணும் அப்படின்றத மட்டும் சிந்தனை தெளிவு வைத்து கொள்ளணும். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோக்கான உங்களுக்கான ஒரு உறுதியான ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்ற நிலைமையும் பொருளாதார வருவாயும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லியாச்சு. குரு வந்து ஆறு என்ற இடத்துல இருந்தால் தான் வந்து உதவி செய்யக்கூடிய பாவம், நமக்கு மற்றவர் உதவி செய்யக்கூடிய பாவம் பாவம் நம்ம பிறருக்கு உதவி செய்கிறது அதான் சொ சொல்லக்கூடிய. அது ரெண்டாம் வீட்டை பார்த்து அவர் அவரே வலுப்படுத்துகிறாரு. கூட யாருன்னா எட்டு பதினொன்று கூடியவர். பண வருவாய் சிறப்பாக இருக்கும், மணி ஃப்ளோ அருமை, தொழில் நல்லா இருக்கும், தொழிலில் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், இதை மட்டும் பார்த்துக்கணும்னு சொல்லியாச்சு. பண வருவாய் நல்லா இருக்கும். அதே போல் செலவுகளும் வந்து அதற்கேற்றாற் போல் கட்டுக்கடங்காமல் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கான தேவை, சுப விரயங்கள், சுப செலவுகள். உங்கள் குடும்பத்தில் யாராவது திருமண வயதில் இருந்தால் அவங்க உடன் பிறந்தவர்களுக்கு பண்ணி அழகு பார்ப்பது. அப்படி இல்லை அந்த வயதில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு திருமணம், வேலைக்காக ஒரு ரொம்ப ஒரு பதவி உயர்வு கிடச்சிரும். வேலை வந்து கொஞ்சம் தூரத்தில் போட்டிருப்பாங்க, இல்லை வெளியூர், குடும்பத்தை விட்டு பிரிகிற மாதிரி ஒரு வெளியூர் வெளிநாட்டுக்கு கிடைக்கும். தாராளமாக செ போய் சென்றுடுங்க. கோ த வேலையை தக்க வைத்து கொள்ளணும் என்ற சிந்தனை மட்டும் இப்போ உங்களுக்கு இருக்கணும். மற்றபடி அனைத்தும் சிறப்பு. ஏன்னா ரொம்ப ஒர்க்கு ப்ரெஷராக இருக்கும்போது வேலையை விட்டுடலாம் அப்படின்னு ஒரு சிலர் விஆர்எஸ்லாம் கொடுத்துருவீங்க. இந்த கவனம் கவனம் சொல்லியாச்சு. அரசு துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு பணியில் வந்து ஒரு கெடுபிடி, ஒரு ப்ரெஷரு இதெல்லாம் இருந்தாலும் லாவகமாக கையாளிடுங்க. பிற்பகுதியில் வந்து சுக்கிரன் அங்கே வந்து உச்சமாயிடுவார். அப்போ தொழிலில் வந்து நல்ல ஒரு ப ஊர் மாற்றம் இதெல்லாம் கேட்குற இடத்துக்கே கிடச்சிது செஞ்சதுனாலும் அதனால் வந்து ஒரு பிரச்சனையும் இருக்கும். அதையும் நம்ம ஃபேஸ் பண்ணி ஆகணும். பிரச்சனைன்றது என்ன, குடும்பத்தை விட்டு பிரியறது, இல்லை தொழிலுக்காக ரொம்ப தூரம் செல்வது, இதெல்லாமே இருக்கும். தொழிலில் வந்து நல்ல ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் இதெல்லாம் இருக்கும். சமூகத்தில் உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு நியமன பதவி, ஒரு தலைமை வகிக்கக்கூடிய ப பண்பு, நேரம் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இது வரைக்கும் இழுபறியாக இருந்து பேசியே முடியல, பொண்ணு வீட்டில் ப பையன் வீட்டில் பதில் சொல்ல அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அதெல்லாம் வந்து முடிய பெற்று சுப முகூர்த்த டேட்டே குறிச்சிருவீங்க. காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து ரொம்ப நாளாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோமா, கல்யாணம் பண்ண முடியுமா அப்படின்றவங்களுக்குலாம் பண்ணலாம். பெற்றோருடைய ஆசீர்வாதம், அதுதான் இறைவனின் பெருங்கருணை இந்த காலகட்டம் கிடச்சிருச்சு. லவ்வெல்லாம் வந்து பிரேக்கப் ஆகியிருந்தால் ரீயூனியன் ஆகிறது, அதே போல் இனம் மதம் மொழி தாண்டி காதல் உருவாகுது, புத்திர பாக்கியம் அதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து கிடைக்க பெறுவது. இறைவனுடைய பெருங்கருணையே வந்து புத்திர பாக்கியம் தான். பத்தாம் அதிபதி போய் இப்போ அஞ்சில் உட்காந்துட்டாரு. கூட வந்து நம்மளுக்கு உயிர்காரகன், அதாவது உயிர்ப்பிக்க உயிர் உயிர் அப்படின்னாலே நம்மளுக்கு சுக்கிரன் தான். இந்த செயற்கை முறையில் கருவுற்றோம் இல்லையா, அந்த இதெல்லாம் நல்லா வரணும்னா அந்த செயலை செய்கிறவங்களுக்குலாம் சுக்கிரன் சிறப்பாக இருக்கணும். அப்போ தான் மகப்பேறு மருத்துவத்தில் ரொம்ப சிறப்பானவர்கள்னுவாங்க. இந்த காலகட்டம் மருத்துவத்துறையில் இருப்பவர்களாம் நல்ல பேர் புகழ் கிடைப்பது. அந்த மகப்பேறு துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு விருது வாங்குறதுலேருந்து எல்லாமே சிறப்பாகவே இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு பேர் புகழ் கிடைப்பது. வெளிநாடெலாம் சென்று உங்களுடைய கலையை நல்லா விழாக்களில் பங்கு பெற்று உங்களுக்கான ஒரு நல்ல அவார்டு தேசிய அளவில் நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அவார்டு தேசிய விருதுகளை பெறுவது, உங்களுடைய திறமை அங்கீகரிக்கப்படுவது, உங்களுடைய ஊதியமும் இந்த காலகட்டம் உயர்வு தரும். அதே போல் விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பது எல்லாமே இருக்குது. இந்த குழந்தை பிறப்புக்கெலாம் ஒரு சிலர் வைத்தியம்லாம் பண்ணி நாங்கள் சக்ஸஸ் ஆகலன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் சக்ஸஸ் ஆகிடும். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், அவர்களுக்கான ஒரு விரயங்கள், இல்லை உங்கள் அந்த வயதில் உங்கள் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்பது, நீங்கள் வந்து பேரன் பேத்தி எடுப்பது, இதெல்லாமே நடைபெறும். இந்த காலகட்டம் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. எதையும் அண்டர்லைன் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துல இருக்க பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்கள் கைக்கே வரா மாதிரி செய்து கொள்வது, மனைவி வழி கணவன் வழி சொத்துக்கள் வந்து கிடைக்கப்பெறுவது, பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் லாவகமாக பேசி ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக அதெல்லாம் முடிச்சிடுவீங்க. இந்த காலகட்டம் என்ன பண்ணணும், எல் எந்த இடத்துல பேச போனாலுமே கொஞ்சம் பொறுமை, நிதானம். ஒரு இக்கட்டான சூழலை நம்ம பார்த்தோம்னா கூட அந்த இடத்துல வந்து ஒரு புன்முறுவலுடன் கடந்து வந்துடணும். மற்றபடி கோபத்தை குறைச்சி கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து பலன்கள் அதிகம். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு வந்து இந்த எதிர்பார்க்காம எனக்கு இது முடியாமல் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், அது ஒரு நம்ம நீண்ட அந்த இந்த ஒபிசிட்டி பிரச்சனை, அதே போல் இந்த ஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஒரு சிலருக்கெலாம் வந்து இந்த கேஸ்ட்ரிக் அல்சர் மாதிரி இருக்கும், செரிமானம் ஆகாமல் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக பார்த்துக்கோங்க.
அதே போல் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் கவனம் வேணும். பத்திரம் சார்ந்த விஷயங்கள் ஒரு சில ஒரு சிலருக்கெல்லாம் வந்து நிலையான சொத்து, அதே போல் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர அத்தியாவசிய பொருட்களை பெண்கள் வந்து வாங்கி குவிச்சிருவீங்க. அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் உண்டு. இதெல்லாம் இப்படி இருந்தாலும் ஒரு இடம்லாம் வாங்க போகிறோம், ஒரு பத்திரம் பதிவு பண்ண போகிறோம்னா அந்த பத்திரம் சார்ந்த விஷயங்களை கவனமாக பார்த்து கொள்ளணும். அதே போல் உறவுகளில் பணம் கொடுக்குறேன், அதே போல் நான் வந்து நண்பர்களுக்கு உதவுறேன், இதெல்லாம் மாத பிற்பகுதியில் வைத்துக்கொள்ளக்கூடாது. அதெல்லாம் நான் பணம்லாம் கொடுத்தோன்னா அதெல்லாம் வந்து திரும்பி வராத பணமாக போயிடும். தாராளமாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுனா தாராளமாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். திரும்பி வரும்னு எதிர்பார்த்து கொடுத்தீங்கன்னா அந்த பணம்லாம் அந்த காலகட்டம் வராமல் போயிடும். மற்றபடி விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள் உடல்நிலையிலும் பணம் கொடுக்கல் வாங்கல்லையும் தொழில் செய்கிற இடங்கள்லையும் கவனத்தை மட்டும் கையாண்டு இந்த மாதத்தை சிறப்பாக கடந்து வரலாம். தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, பண வருவாய் எல்லாமே தாராளமாக இருக்கும். ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் இருந்து ஒரு நிலையான சொத்துலேருந்து எல்லாமே கிடச்சிரும். உங்கள் கோபத்தை மட்டும் தணித்து இந்த நான் சொன்ன விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை மட்டும் கடைபிடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதம் சிறப்பான மாதம். இனி வரும் காலங்கள் உங்களுக்கு முத்தாய்ப்பாக இருக்கக்கூடிய காலங்கள் சொல்லியாச்சு. சொத்து பத்து சேர்க்கை இருந்தாலுமே இந்த மனசில் அந்த சுகம்ன்றது ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து மனசை அழுத்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து வெளிவருவதற்கு இறைவனுடைய திருநாமங்களை தொடர்ந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியாச்சு. வியாழந்தோறும் தட்சிணாமூர்த்தியோ ஒரு மகானையோ தொடர்ந்து வழிபட்டு வரும்பொழுது விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாளில் சிறப்பான பலனை எப்போதுமே அடைவீங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இப்போ இந்த காலகட்டம் வந்து நல்லா தெரிஞ்ச செயலை மட்டும் செய்யுங்க. தெரியாத செயலெல்லாம் எதையும் போய் இன்டர்ஃபியர் ஆகி அதில் தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆகாதீங்க. நல்ல நாணம் புத்தி இதெல்லாமே கொடுத்துரும். அந்த மன தெளிவு மட்டும் இருக்கும்பொழுது உங்களை அடுத்துக்கொள்ள ஆட்கள் கிடையாது. அதற்கு தான் நிறைய மெடிடேஷன் யோகாலாம் பண்ணாங்க. ஏன்னா சந்திரன் தான் உங்கள் ராசியில் நீசம் ஆவார். இந்த மாதம் வந்து வரக்கூடிய பங்குனி உத்திரத்தை சிறப்பாக வழிபாடு செய்ய செய்ய வேண்டியது விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள். அதே போல் கணவன் மனைவி இது வரைக்கும் ஒரு பிரச்சனைலாம் இருந்ததுன்னா இப்போ அந்த ஊழல்லாம் குறைந்து கூடலாக மாறக்கூடிய வாய்ப்பு, ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் மிக அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக மொத்தத்தில் அதற்கான வழியெல்லாம் பறந்துடும். ஆக மொத்தத்தில் விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த மாதம் நீங்கள் பொறுமை நிதானத்துடன் கடந்து வரும்போது சிறப்பான பலன்களை நீங்கள் அள்ளி கொள்ளலாம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நல்ல பலன்களாக தான் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம்னு இதை வந்து திருப்பி ஒரு தடவை அண்டர்லைன் பண்ணி கொள்ளுங்க. விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள் சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பன்னிரு ராசிக்காரர்களும் பங்குனி மாதத்தில் வழிபடக்கூடிய வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது. அதில் சிறப்பான வழிபாடுகள் வந்து இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பங்குனி மாத பிறப்பு முதலே அன்று பெண்கள் வந்து கௌரி பூஜை பண்ணி தீர்க்க சுமங்கலியாக இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வார்கள். அது வந்து பங்குனி ஒன்று பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதிகாலை ஐந்து டு ஆறு கௌரி பூஜைக்கு உகந்த நேரம். அதே போல் தெலுங்கு வருடப்பிறப்பும் பங்குனி மாதத்திலே வருது. அது பங்குனி எட்டு இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதே போல் ஸ்ரீராம நவமி இந்த மாதம் வந்து பங்குனி பதினாறு முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைய தினம் வந்து ராம நாமங்களை சொல்லுவதும் ராமனை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும். நம்ம வாழ்க்கையில் என்னென்ன இழந்தோமோ இல்லை வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பாக்கியங்கள் அனைத்தும் அன்றைய நாட்களில் வந்து கிடைக்கும். நூற்றி எட்டு தடவை வந்து ஸ்ரீராமருடைய ஸ்ரீராம ஜெயன்னு சொல்லலாம். அதே போல் நம்மளுக்கு வந்து ஸ்ரீராம ரமேதி அப்படின்னு வரோம் இல்லையா, அந்த ஸ்ரீராமனுடைய ஸ்லோகத்தையும் தாராளமாக சொல்லும் பொழுது நம்மளுக்கு அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுந்தர காண்டம் படிக்கலாம் அன்னைக்கு, ரொம்ப அருமையான பலன்களை தரும். பங்குனி உத்திரம் அன்று வருகின்ற பங்குனி உத்திரம் ரொம்ப சிறப்பான நாள். முருகனுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா கோயில்களையும் இறைவனுக்கு வந்து வழிபாடு நடக்கும். அந்த பங்குனி இருபத்தி ரெண்டு ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் வருது. அது புதன்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திரம். கோயில்களுக்கு சென்று இறைவனுடைய திருக்கல்யாணத்தையும் பார்க்கலாம். அப்படி இல்லை தாம்பூல பொருட்கள் நிறைய வச்சு கொடுக்கலாம். முருகனை வழிபடலாம், சிவனை வழிபடலாம், பாலாபிஷேகம் கொடுக்கலாம், பாயசம் கொடுக்கலாம். வெயில் காலமாக இருக்கிறதுனால நீர்மோர் கொடுக்கலாம். எல்லா ஊர்களிலும் எல்லா கோயில்களிலும் ரொம்ப விசேஷம் இந்த பங்குனி உத்திரம். நம்ம வாழ்க்கையில் நம்ம அடையக்கூடிய அனைத்து பாக்கியங்களையும் பாக்கியங்களையும் வள்ளல் முருகன் நம்மளுக்கு கொடுத்துருவார். ஏன்னா மூன்று தெய்வங்களாகவே இருக்கிறாரு அவர். சிவன், பிரம்மா, விஷ்ணுவாகவே இருக்கிறதுனால கலியுக கந்த கடவுள் நமக்கு எல்லாருக்கும் சொந்த கடவுள். அதனால அன்றைய தினம் இறை நாமங்களை காலையில எழுந்து நீராடி விட்டு நம்ம விரதம் இருந்து வழிபடலாம். இல்லை விரதம் இருக்க முடியாது, எங்களுக்கு அந்த சூழ்நிலை இல்லைன்றவங்க இறைவனுடைய நாமங்களை சதா சர்வகாலமும் சொல்லும்போது அது நம்மை சுற்றி ஒரு சிறப்பு பாதுகாப்பு கவசமாகவே அமைஞ்சிரும். சொல்லியிருக்கின்ற வழிபாடுல யாரால என்ன மாதிரியான வழிபாடுகளை எளிமையாக பின்பற்ற முடியுதோ தாராளமாக பின்பற்றி உங்கள் வாழ்வில் நடக்கவிருக்கும் அனைத்து விதமான பலன்களையும் ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். விரத நாட்களில் பெரும்பாலும் நீங்கள் பெரியவர்கள்கிட்ட ஆசி வாங்கி வைக்கிறது, அதே போல தான தர்மங்கள் செய்வது அபரிமிதமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கவிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் ஒரு நல்லது நடந்தால் உடனே வந்து பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்லும் பொழுது எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரபஞ்சம் நமக்கு தரக்கூடிய பலன்களை இன்னும் ரெட்டிப்பாக வழங்கும்னு சொன்னால் அது மிகை கிடையாது. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி குழந்தை பெயர்களுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம்.
சுபமுகூர்த்த சுபமுகூர்த்த நாட்களும் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.